அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உன் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். தகுதியில்லாத ஏழையே நான் இறைவா விரும்பி அழைத்தாயே, உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றேன், உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றோம், உறவென உனையாம் அடைய செய்வாய், உறவென உனையாம் அடைய செய்வாய். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உன் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம்.
எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். உம் ஊழியன் நான், எனக்கு நுண்ணறிவு புகட்டும். அப்போது உம் ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்வேன். உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகின்றது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் அனுப்பப்பட்ட 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலை போல விழக் கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உதவும் எதுவும் தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீ ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யார் என்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your names are written in heaven. உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, God loves each of us as if there were only one of us to love. St. Augustine. நம்மில் ஒருவர் மட்டும் அன்பு செய்யப்படவிருப்பது போல நம்மில் ஒவ்வொருவரையும் கடவுள் அன்பு செய்கிறார். இறைவனுடைய அன்பு மிக மிக வியப்புக்குரியது. பல வகையிலே அது போற்றப்படுகிறது. பல மொழிகளில், பல மதங்களில், பல விதங்களில். அப்படி பார்க்கும் பொழுது இன்று ஜெபமாலை மாதம் குழந்தை தெரசம்மாளை நினைவு கூறுகின்றோம். முதல் சனிக்கிழமை தேவதாய்க்கு அஞ்சலி செலுத்துகின்றோம். இவ்வாறு எல்லாம் சேர்ந்து வரும் பொழுது படிக்கப்பட்ட திருவசனம் துவக்கத்திலே உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி சகல மரித்தவர்களினுடைய திருப்பலியில தொடர்பாடல் ஒன்று உண்டு. ஒரு அருமையான தொடர்பாடல். அந்த காலத்தில் லத்தீனில் தீயசீரே தீயசில்லா என்று சொல்லப்படுகின்ற தேவ கோபத்தின் நாள் அந்த நாளே, சிபிலும் தாவீதும் முன் சொன்னவாறே ஞாலமே சாம்பலாகும் அந்நாளே, நடுவர் வந்திடும் போது அப்படின்னு அருமையாக போகும். முன்னாடி பாட மாட்டாங்க, நீண்ட பாடல், அது என்னத்துக்கு கன்வீனியன்ட்லி ஃபர்காட்டன். ஆனால் அன்றைக்கு அது பாடணும். அன்றைக்கு அந்த கருத்துக்கள் எல்லாம் அதை வெளிக்கொணருகிற ஒரு தொடர்பாடல். மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூல் ஒன்று அங்கே உள்ளது, the golden book. அந்த நூலின்படி மானிடர் யாவரும் தீர்ப்பிடப்படுவர். நல்லது செய்தாயானால் விண்ணகத்தை சுதந்திரித்துக்கொள், அல்லது செய்தாயானால் உலகத்தின் துவக்கத்திலிருந்தே அலகைக்கும் அதனுடைய சகாக்களுக்கும் ஏற்படுத்தி வைக்கின்ற அழியாத நெருப்பில் போய்விழு. மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூலொன்று அங்கே உள்ளது. ஆக இதுதான் சாதாரணமாக அந்த your names are written in heaven அப்படின்னு சொல்றது இந்த கருத்தை தான் முதலில் குறிக்கிறது. குழந்தை தெரசம்மாள் குழந்தையாக இருந்த பொழுது அப்போதெல்லாம் மக்கள் காற்றாட எங்க வந்து உட்காருவாங்க? வெளியில, வீட்டுக்கு வெளியில உட்கார்ந்து மேலே வானத்தை பார்ப்பாங்க, நட்சத்திரங்களையும் சந்திரனையும் நிலாவையும். அப்படி பிள்ளைங்களுக்கு பராக்கு காட்டி சோறு ஊட்டுவாங்க. நம்ம கிராமங்களிலும் நடக்கின்ற நிகழ்ச்சி தான். அப்படி குழந்தை தெரசாவை அவருடைய தந்தை தன் மடியில் வைத்து கொண்டு அந்த குழந்தையோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது, கொஞ்சி கொண்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தை சொல்கிறாள், அப்பா மேலே பாருங்கள், என்னுடைய பெயர் எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
அங்க இப்ப கூட நீங்க பார்த்தீங்கன்னா வானத்தில் ஒரு நட்சத்திர கூட்டம் ஒன்று, அது டி என்ற எழுத்தில் இருக்கும். ஆக அவருடைய பெயர் தெரேஸ். இந்த டி என்ற எழுத்து வானத்தில் இருக்கிறது பாருங்கள். உங்கள் பெயர் வானகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், என் பெயர் மேலே எழுதியிருக்கிறது, டி என்ற எழுத்தை பார்க்கிறேன் என்று சொன்னவர்தான் குழந்தையாக இருக்கும் பொழுதே. விளையும் பயிர் முளையிலேயே என்று சொல்வதை போல சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே விண்ணகத்தை சேர்ந்தவற்றை நாட கற்றுக்கொண்டார். Therese of the Child Jesus என்ற சிறுமலர் அருமையாக அவரை அழைக்கின்றோம். The simple of heart are like babes. They seek one thing, the summum bonum, or the greatest good, who is God himself. உள்ளத்தில் எளிமை கொண்டவர் குழந்தைகளைப் போல் ஒன்றையே நாடுவர், நன்மையின் முழுமையான இறைவனையே. அவர்களுக்கு அந்த இறைவனுக்கு இருக்கக்கூடிய தன்மைதான் இருக்குமே தவிர, அலகைக்கு இருக்கிறது அல்லவா சாத்தானுக்கு சூது வாது பொய் ஏமாற்று இவைகளெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. பொய் சொல்ல தெரியாது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஆகவே உள்ளத்தில் எளிமை கொண்டவர் குழந்தைகளைப் போல் ஒன்றையே நாடுவர், நன்மையின் முழுமையான இறைவனையே. இறைவன் நன்மைத்தனத்தினுடைய சுரூபி, சும்மும் போனும். ஆகவே இறைவன் என்று சொன்னால் நன்மைத்தனத்தினுடைய முழு இருப்பு, அது தன்னிலே பொங்கி பிரவாகமாக வரக்கூடிய நன்மைத்தனம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு செய்தார். சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். நன்மை செய்து கொண்டு சென்றாரே தவிர அவர் உள்ளத்தில் ஏதாவது கல்மிஷம் இருந்ததா? இல்லை. அப்போஸ்தலர்கள் உள்ளத்தில் இருந்துச்சு. அந்த சமாரியா ஊருக்கு போகும்போது இயேசு வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்பா, நீ எங்க ஊருக்குள்ளாரே நுழையாத, நீ நுழையறதுக்குள்ளாரே எங்களுக்கு 20 லட்சம் ரூபா நஷ்டமாகி போச்சு, பண்ணியெல்லாம் செத்து போச்சு, வேணாம், அப்படியே போயிடு என்று ஊரை விட்டு துரத்தினார்கள். இயேசு கோபப்படவில்லை. அப்போஸ்தலர்கள் கோபப்பட்டாங்க. ஆண்டவரே, வானத்திலிருந்து தீய வர வச்சு இவங்க எல்லாம் நசுக்கலாமா, எரிக்கலாமா? வேண்டாம். இதுதான் மனித உள்ளம். இயேசு சரி, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, விட்டு தொலை, அடுத்த ஊர்களுக்கு போவோம்.
இயேசு அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாரா? தண்டனை கொடுக்க மாட்டார். இன்னொன்று கூட பாருங்க, எனக்கு ஒருத்தவங்க சாதாரண இறை மக்கள் என்று சொன்னாங்க. ஒரு அம்மா நெல்லித்தோப்பில் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் மேடை, பெரிய மேடை இருக்கும். அந்த மேடையில் தான் வந்து உட்காந்துக்கும், அங்கேருந்து வந்து உட்காந்துக்கும். அது ராத்திரியில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு வரும், அங்கே தான் வந்து படுத்துக்கும். சரி, அதை துரத்தி துரத்தி பார்த்தேன், துரத்த மாட்டேங்குது. இது ஏன் சொத்து, ஏன் பரம்பரை பரம்பரையாக நான் இங்கே தான் உட்காருவேன், நீ என்ன என்னை வந்து துரத்துறது அப்படின்னு சட்டம் பேசும். சரின்னு விட்டுருவேன். ஒரு நாள் மப்பு தலைக்கு மேலே ஏறி போச்சு, கோயில் வாசப்படியிலேயே சிறுநீர் கழிச்சிருச்சு. கோயில் வாசப்படியில் சிறுநீர் கழிக்கிற அளவுக்கு உனக்கு புத்தி போச்சா? போய் எடுத்தேன் பெரம்ப, வெளு வெளு வெளுவென்னு எடுத்தேன், துண்டை காணோம் துணியை காணோம் ஓடி போச்சு, அடி தாங்க முடியாமல். அப்போ அந்த சமயத்தில் வெளியில் பந்தல் போட்டிருந்தோம், இந்த சாலக்குடி தியானத்துக்காக வெளியே பந்தல் போட்டிருந்தோம். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அசுத்தம் செய்யவும் எனக்கு கோவம் வந்து அடிச்சிட்டேன். இதை பார்த்த ஒரு மனுஷன் நேராக கூட சொல்லலை, நேராக வீட்டுக்கு போனார். ஃபாதர் அடிக்காதீங்க, கொஞ்சம் மிரட்டி அனுப்புங்க, அடிக்கிறது வேண்டாம் அப்படின்னாரு. கோபப்படுறீங்க, சரி கோபப்படுறது சரிதான், அடிக்க வேண்டாமே. நான் உடனே என்ன சொன்னேன், இயேசுசாமி கோபப்பட்டு சாட்டையால் விளாசினார் இல்லையா, ஆலயத்தை விட்டு போங்கள், என் ஆலயத்தை சந்தையாக்காதீர்கள். இயேசுசாமி அடிச்சாரா இல்லையா? இல்லை ஃபாதர், சாரி ஃபாதர், நல்லா பைபிளை படிச்சு பாருங்க ஃபாதர், இயேசுசாமி அடிக்கலை ஃபாதர், மிரட்டுனாருன்னு தான் வரும். சாட்டை எடுத்து அவர்களை துரத்தினார். அடிக்கிற மாதிரி பாவலா காட்டுறது. சில சமயத்தில் நம்ம குச்சி எடுத்து பிள்ளைங்களை அடிக்கிற மாதிரி மிரட்டுறோம் இல்லையா, அப்படித்தான் செய்தார், அடிக்கவில்லை. அப்புறம் எடுத்து பார்த்தேன், அடிச்ச மாதிரி இல்லை பைபிள்ல. சாட்டை எடுத்து துரத்தினார். சாட்டை எடுத்து துரத்தினார்னா அடிச்ச மாதிரி இல்லை. இதுதான் தன்மை. ஓ அப்படியா, சரி ஓகே. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனம், சட்டுன்னு கோபம் வந்துடும், கொஞ்சம் கை நீட்டிடுறேன்னா அது இப்போ கூட இருக்குது. சாமதான பேத தண்டம்னு அந்த கடைசி கட்டத்தில் ஒன்று முடியாத சமயத்தில் அது வருகிறது. ஆகவே இவைகளையெல்லாம் நாம் மாற்றிக்கொள்வோம். ஆனால் இறைவனுடைய தன்மை அப்படி இல்லை. இறைவன் நன்மை உருவானவர். Jesus cried out in joy and in great delight, as if attuning himself the spirit of the little ones. Saint Clement of Alexandria. அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். சிறுவரின் மனநிலைக்கு தன்னையே ஒருங்கிணைத்தல். What can we better carry in our heart or say with our mouth or write with a pen than these words, Thanks to God? St Augustine. இறைவனுக்கு நன்றி என்ற வார்த்தைகளை விட நம் உள்ளத்தில் மேலானது வேறு என்ன சுமக்க முடியும், சொல்ல முடியும் அல்லது எழுத முடியும்? முழந்தாள் இருப்போம், செபிப்போம்.
மகத்துவமும் மகிமையும் நிறைந்த வல்ல தேவனே, எம் அக இருள் அகற்றி ஞான வெளிச்சத்தை தாரும். உண்மை விசுவாசத்தையும் உறுதியான நம்பிக்கையையும் முழுமையான அன்பையும் தந்தருளும். உம்மை அறியும் தெய்வீக உணர்வு தந்து யாவற்றையும் உம் பரிசுத்த திருவுளத்தின்படி நிறைவேற்ற வரம் அருளும். ஏற்று வரம் அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்,
ஆமென்.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். எனும் அருட்கொடையை நாங்கள்
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
வாழ்த்த பெறுவாராக.
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னை பலியாய் தருகின்றேன், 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 என்னை பலியாய் தருகின்றேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.